அரியலூர் அருகே நடைபெற்ற சல்லிக்கட்டு போட்டியில் களமிறக்கப்படும் காளைகளை வீரர்கள் போட்டி போட்டு அடக்கி வருகின்றனர். அரியலூர் மாவட்டம் சிங்கராயபுரம் கிராமத்தில் புனித அந்தோணியார் தேவாலய விழாவையொட்டி சல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த எழுநூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள் களமிறக்கப்பட்டு வருகின்றன. வாடிவாசலில் இருந்து சீறிப்பாயும் காளைகளை வீரர்கள் போட்டி போட்டு அடக்கி வருகின்றனர். வெற்றி பெறும் வீரர்களுக்கு பிடிபடாத காளைகளின் உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படுகின்றன.
அருமையான காளை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. நல்ல போராட்டம். வீரரா காளைன்னு பார்த்தெல்லாம் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு, ஆத்தாடி மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
உள்ள போங்க, உள்ள போங்க.
அருமையான காளை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க பிரதர். ஒரே ஒரு பிடி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு சேர்ப்பா.
இதேபோன்று திண்டுக்கல் மாவட்டம் நல்லமநாயக்கன்பட்டி புனித வனத்து அந்தோணியார் தேவாலய விழாவையொட்டி சல்லிக்கட்டு போட்டி இன்று காலை தொடங்கியது. எண்ணூறு காளைகளை அடக்க முன்னூறு வீரர்கள் களமிறங்கியுள்ளனர். ஒவ்வொரு சுற்றுக்கும் பதினைந்து வீரர்கள் பங்கு பெற அனுமதிக்கப்பட்டுள்ளது. போட்டியில் வெற்றி பெறுவோருக்காக தங்கச்சங்கிலி, தொலைக்காட்சி பெட்டி, மிதிவண்டி, கட்டில் உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்படுகின்றன.